ஏ ந து எனது.
ஏ ந து எனது.
உ ந து உனது.
உ ந து உனது.
அ வ ந து அவனது.
அ வ ந து அவனது.
அ வ ல து அவளது.
அ வ ல து அவளது.
ஏ இ ங்க ள து எங்களது.
ஏ இ ங்க ள து எங்களது.
உ இ ங்க ள து உங்களது.
உ இ ங்க ள து உங்களது.
அ வ இர் க ள து அவர்களது.
அ வ இ க ள து அவர்களது.
அ வை க ள து அவைகளது.
அவைகளது அவைகளது.
ஏ இன் நு டை ய என்னுடைய.
ஏ இன் நு டை ய என்னுடைய.
உ இன் நு டை ய உன்னுடைய.
உ இன் நு டை ய உன்னுடைய.
அ வ நு டை ய அவனுடைய.
அ வ நு டை ய அவனுடைய.
அ வ லு டை ய அவளுடைய.
அ வ லு டை ய அவளுடைய.
அ த நு டை ய அதனுடைய.
அ த நு டை ய அதனுடைய.
உ இ ங்க லி இன் உங்களின்.
உ இ ங்க லி இன் உங்களின்.
ஏ இ ங்க லி இன் எங்களின்.
ஏ இ ங்க லி இன் எங்களின்.
அ வ நி இன் அவனின்.
அ வ நி இன் அவனின்.
அ வ லி இன் அவளின்.
அ வ லி இன் அவளின்.
அ வ இர் ஹ லி இன் அவர்களின்.
அவர்களின் அவர்களின்.
அ வை ஹ லி இன் அவைகளின்.
அவைகளின் அவைகளின்.
ஏ ந இக்கு எனக்கு.
ஏ ந இக்கு எனக்கு.
உ ந இக்கு உனக்கு.
உ ந இக்கு உனக்கு.
அ வ நு இக்கு அவனுக்கு.
அவனு இக்கு அவனுக்கு.
அ வ லு இக்கு அவளுக்கு.
அவளு இக்கு அவளுக்கு.
அ த இற்கு அதற்கு.
அதற்கு அதற்கு.
உ இங்க லு இக்கு உங்களுக்கு.
உ இங்க லு இக்கு உங்களுக்கு.
ஏ இங்க லு இக்கு எங்களுக்கு.
ஏ இங்க லு இக்கு எங்களுக்கு.
த இங்க லு இக்கு தங்களுக்கு.
த இங்க லு இக்கு தங்களுக்கு.
அ வ இர் ஹ லு இக்கு அவர்களுக்கு.
அவர்களுக்கு அவர்களுக்கு.
அ வ இற்றி இற்கு அவற்றிற்கு.
அவற்றிற்கு அவற்றிற்கு.
ஏ இன் நோடு என்னோடு.
ஏ இன்னோடு என்னோடு.
உ இன் நோடு உன்னோடு.
உ இன்னோடு உன்னோடு.
அ வ நோடு அவனோடு.
அவனோடு அவனோடு.
அ வ லோடு அவளோடு.
அவளோடு அவளோடு.
அ வ இர் ஹ லோடு அவர்களோடு.
அவர்களோடு அவர்களோடு.
இ த நோடு இதனோடு.
இதனோடு இதனோடு.
அதனோடு அதனோடு.
அதனோடு அதனோடு.
ஏ தை யு இம் எதையும்.
ஏ தை யு இம் எதையும்.
அ தை யு இம் அதையும்.
அ தை யு இம் அதையும்.
உ இன் நை யு இம் உன்னையும்.
உ இன் நை யு இம் உன்னையும்.
ஏ இன் நை யு இம் என்னையும்.
ஏ இன் நை யு இம் என்னையும்.
அ வ நை யு இம் அவனையும்.
அ வ நை யு இம் அவனையும்.
அ வ லை யு இம் அவளையும்.
அ வ லை யு இம் அவளையும்.
இ இவ்வளவு இவ்வளவு.
இ இவ்வளவு இவ்வளவு.
அ இவ்வளவு அவ்வளவு.
அ இவ்வளவு அவ்வளவு.
நீ இங்களும் நீங்களும்.
நீங்களும் நீங்களும்.
நா இங்களும் நாங்களும்.
நாயுங்களும் நாங்களும்.
அ வை ஹ லு இம் அவைகளும்.
அவைகளும் அவைகளும்.
இ வ இர் ஹ லு இம் இவர்களும்.
இவைகளும் இவர்களும்.
இ வை ஹ லு இம் இவைகளும்.
இவைகளும் இவைகளும்.
ஏ இன் நை என்னை.
ஏ இன்னை என்னை.
உ இன் நை உன்னை.
உ இன்னை உன்னை.
அ வ நை அவனை.
அவனை அவனை.
அவளை அவளை.
அவளை அவளை.
ஏ இங்களை எங்களை.
ஏ இங்களை எங்களை.
உ இங்களை உங்களை.
உ இங்களை உங்களை.
அவர்களை அவர்களை.
அவர்களை அவர்களை.
அவைகளை அவைகளை.
அவைகளை அவைகளை.
ஏ இன் நா இல் என்னால்.
ஏ இன்னாயில் என்னால்.
உ இன் நா இல் உன்னால்.
உ இன்னாயில் உன்னால்.
அ வ நா இல் அவனால்.
அவனாயில் அவனால்.
அ வ லா இல் அவளால்.
அவளாயில் அவளால்.
அ த நா இல் அதனால்.
அதனாயில் அதனால்.
ஏ இங்க லா இல் எங்களால்.
ஏ இங்களாயில் எங்களால்.
உ இங்க லா இல் உங்களால்.
உ இங்களாயில் உங்களால்.
அ வ இர் க லா இல் அவர்களால்.
அவர்களாயில் அவர்களால்.
அ வை ஹ லா இல் அவைகளால்.
அவைகளாயில் அவைகளால்.
அ வ இட் ரா இல் அவற்றால்.
அவயிற்றாயில் அவற்றால்.
இ வ இர் ஹ இல் இவர்கள்.
இவயிர்கையில் இவர்கள்.
அ வ இர் ஹ லுயும் அவர்களும்.
அவர்களும் அவர்களும்.
இ வ இட் ரா இல் இவற்றால்.
இவயிற்றாயில் இவற்றால்.
அதனை அதனை.
அதனை அதனை.
ந இம் மா இல் நம்மால்.
ந இம்மாயில் நம்மால்.
எனது
எனது.
உனது
உனது.
அவனது
அவனது.
அவளது
அவளது.
எங்களது
எங்களது.
உங்களது
உங்களது.
அவர்களது
அவர்களது.
அவைகளது
அவைகளது.
என்னுடைய
என்னுடைய.
உன்னுடைய
உன்னுடைய.
அவனுடைய
அவனுடைய.
அவளுடைய
அவளுடைய.
அதனுடைய
அதனுடைய.
உங்களின்
உங்களின்.
எங்களின்
எங்களின்.
அவனின்
அவனின்.
அவளின்
அவளின்.
அவர்களின்
அவர்களின்.
அவைகளின்
அவைகளின்.
எனக்கு
எனக்கு.
உனக்கு
உனக்கு.
அவனுக்கு
அவனுக்கு.
அவளுக்கு
அவளுக்கு.
அதற்கு
அதற்கு.
உங்களுக்கு
உங்களுக்கு.
எங்களுக்கு
எங்களுக்கு.
தங்களுக்கு
தங்களுக்கு.
அவர்களுக்கு
அவர்களுக்கு.
அவற்றிற்கு
அவற்றிற்கு.
என்னோடு
என்னோடு.
உன்னோடு
உன்னோடு.
அவனோடு,
அவனோடு,
அவளோடு,
அவளோடு,
அவர்களோடு,
அவர்களோடு,
இதனோடு,
இதனோடு,
அதனோடு,
அதனோடு,
எதையும்,
எதையும்,
அதையும்,
அதையும்,
இதையும்,
இதையும்,
உன்னையும்,
உன்னையும்,
என்னையும்,
என்னையும்,
அவனையும்,
அவனையும்,
அவளையும்,
அவளையும்,
இவ்வளவு,
இவ்வளவு,
அவ்வளவு,
அவ்வளவு,
நீங்களும்,
நீங்களும்,
நாங்களும்,
நாங்களும்,
அவைகளும்,
அவைகளும்,
இவர்களும்,
இவர்களும்,
இவைகளும்,
இவைகளும்,
என்னை,
என்னை,
உன்னை,
உன்னை,
அவனை,
அவனை,
அவளை,
அவளை,
எங்களை,
எங்களை,
உங்களை,
உங்களை,
அவர்களை,
அவர்களை,
அவைகளை,
அவைகளை,
என்னால்,
என்னால்,
உன்னால்,
உன்னால்,
அவனால்,
அவனால்,
அவளால்,
அவளால்,
அதனால்,
அதனால்,
எங்களால்,
எங்களால்,
உங்களால்,
உங்களால்,
அவர்களால்,
அவர்களால்,
அவைகளால்,
அவைகளால்,
அவற்றால்,
அவற்றால்,
இவர்கள்,
இவர்கள்,
அவர்களும்,
அவர்களும்,
இவற்றால்
இவற்றால்
அதனை
அதனை
நம்மால்.
நம்மால்.